ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெருமாளுக்கு உகந்த நாள் எதுன்னு சொல்லி பார்க்கலாம். பொதுவாக நாம் அனைவருமே பெருமாள் கோவிலுக்கு சென்றிருப்போம். நாம் பெரும்பாலும் எல்லா கிழமைகளையும் அல்லது கோவிலில் திறந்திருக்கும் போது கோவிலுக்கு வந்து நாம் சென்றிருப்போம். ஆனால் பெருமாளுக்கு உகந்த நாள் என்று ஒன்று இருக்கிறது. அந்த நாளில் நம்ம பெருமாள் கோவிலுக்கு சென்றோம்னு சொன்னால் பல நன்மைகள் கிடைக்கும். அந்த வகையில் நம்மள பலருக்கும் பெருமாளுக்கு உகந்த நாள் எதுன்னு சொல்லி சரியாக தெரியாது. அதனால் தான் நாம் இன்றைக்கு அதை பற்றி பார்க்கலாம். பொதுவாக நாம் எல்லாருமே வந்து பெருமாள் கோவிலுக்கு எல்லா நாட்களையும் செல்வோம். ஆனால் வந்து பெருமாளுக்கு உகந்த நாட்கள் அப்படின்னு சொன்னால் அது வந்து சனிக்கிழமை தான். சனிக்கிழமைகளில் தான் பெருமாள் கோவிலுக்கு சென்றால் சகல செல்வங்களும் கிடைக்கும் என்பது ஐதீகம். அதுலேயும் புரட்டாசி மாத சனிக்கிழமைன்னு சொன்னால் சொல்லவே வேணாம். பெருமாள் கோவிலில் கூட்டம் அலைமோதும் அந்த அளவிற்கு வந்து சனிக்கிழமையானது பெருமாளுக்கு உகந்த நாளாக இருக்கிறது. மேலும் சனி பகவானின் பிடியில இருந்து தப்பிக்கவும் இந்த சனிக்கிழமைகளை பெருமாள் கோவிலுக்கு நாம செல்லலாம். பெருமாளுக்கு உகந்த பொருட்களை ஒன்று தான் துளசி. மேலும் பெருமாளுக்கு பவள மல்லி பூ வந்து உகந்த பூவாக இருக்கிறதா. அது மட்டும் இல்லாமல் பெருமாளுக்கு துளசி மாலை வந்து கட்டி நாம போட்டு வழிபாடு செய்தோம்னா சகல செல்வங்களும் வந்து நமக்கு கிடைக்கும். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.